குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் ஃபர்வானியா ஏரியாவில் ஏற்பட்ட தீ விபத்தை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத் சால்மியா ஏரியாவில் பேருந்துக்குள் இருந்த பாகிஸ்தான் நாட்டவரின் சடலம். அடுத்து குவைத் கப்டு பகுதியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட வெளிநாட்டு நபர். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் நேற்று மாலை ஃபர்வானியா பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த தீ விபத்து கேள்விப்பட்டோன்னு குவைத் தீயணைப்பு வீரர்கள் விரைவாக வந்து தீயை அணைச்சிருக்காங்க. இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, சால்மியா ஏரியாவில் பேருந்துக்குள் பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒரு நபரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சால்மியாவில் வாகனம் நிறுத்தும் இடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தின் உள்ளே ஒரு ஆண் சடலம் இருப்பதாக ஒருவர் போலீசுக்கு புகார் அளித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பாதுகாப்பு மற்றும் தடயவியல் துறை அதிகாரிகள் அந்த சடலத்தை சோதனை செய்ததில் அந்த சடலம் பாகிஸ்தான் நாட்டவரின் சடலம் என அடையாளம் காணப்பட்டது. பின்னர் சடலத்தின் குற்றவியல் சந்தேகத்தை பதிவு செய்து மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய உடலை தடயவியல் துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, இந்தியாவிற்கான குவைத் தூதர் மெசல் அல் சமாலி அவர்கள் குவைத்திற்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கும் உறவுகளை வலுப்படுத்தவும் புதிய மற்றும் மாறுபட்ட பகுதிகளுக்கு விரிவுபடுத்தவும் ஒருங்கிணைந்த முயற்சி மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத் போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கடல் வழியாக 30 கிலோ ஹாசிஸ் எனும் போதைப் பொருளை கடத்திய குற்றத்திற்காக 2 நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதுபோல் போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமாக பொதுமக்களுக்கு தெரிய வந்தால் குவைத் அவசர எண்ணான 112 எண்ணுக்கு தகவல் தெரிவிக்கும்படி குவைத் உள்துறை அமைச்சகம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்த செய்தி, ஆள் கடத்தல் தொடர்பான அமெரிக்க வெளியுறவுத்துறையின் அறிக்கையில் தொடர்ந்து 3வது ஆண்டாக 2வது இடத்தில் குவைத் இருப்பதாக அல் கபாஸ் நாளிதழ் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் கஃபட் பகுதி ஒரு வெளிநாட்டு தொழிலாளி தனது முதலாளி வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அந்த வெளிநாட்டு நபர் எதற்காக தூக்கு போட்டு தற்கொலை செய்தார் என்ற காரணம் இதுவரை தெரியவில்லை. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.